வீட்டின் அக்னி மூலையிலிருந்து பல்லி சத்தம் கேட்டால் ஆபத்தா? அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்லி பார்க்கறது நல்ல சகுனமா இருக்கும். இந்து புராணங்கள்ல பல்லிகள் வந்து தெய்வங்களோடு தொடர்பு கொண்டிருக்கு. வீட்டுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதா பார்க்கப்படுது. எவ்வளவு சிறப்பு இருந்தாலும் வீட்டுல கதவு திறக்கிறப்ப இடங்கள்ல இல்ல ஜன்னல் ஓரங்களை பார்த்தா நம்மளையே அறியாம பயம் வந்துடுது இல்லையா? இன்னும் சில டைம்ல ஒரு வகையான சத்தத்தை ஏற்படுத்தும். இது கவுளி சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்லி வந்து சத்தம் போடுறப்போ அதனால சகுனமா பாக்குறாங்க. மகாலட்சுமியுடைய முக்கிய அம்சமா பல்லி பார்க்கப்படுது. இதனுடைய அடையாளமா காஞ்சிபுரம் பெருமாள் கோவில், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் இங்க எல்லாமே நீங்க இதை பார்க்கலாம். பல்லி சத்தம் போட்டா என்ன பலன் கிடைக்கும் பார்க்கலாம். வாஸ்துப்படி குபேர மூலையிலேருந்து தென்மேற்கு திசையிலேருந்து பல்லி சத்தம் போட்டால் வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவாங்க. அதாவது நெருங்கிய உறவினர்கள் வருவாங்க. இதனால நன்மை உண்டாக வாய்ப்பு இருக்கு. அக்னி மூலையிலிருந்து, அதாவது வீட்டுடைய தென்கிழக்கு திசையிலேருந்து பல்லி சத்தம் கேட்டால் வீட்டில் ஏதாவது கலவரம் வரும். அல்லது பல்லி சத்தம் கேட்டு சில காலங்களில் கெட்ட செய்தி வீடு தேடி வரும். ராகு கிரக ஆதிக்கம் கொண்டு கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தம் போடுறது வீட்டுக்கு நல்லது இல்லைங்க. அது ஏதாவது கெட்ட செய்திகளான அறிகுறியா இருக்கலாம். வாயு மூலையான வடக்கு திசையிலிருந்து பல்லி சத்தம் போட்டால் சுப செய்திகள் வரும். இரண்டு பல்லிகளுடைய சந்திப்பு மாற்றம், தகவல் அமைப்பு, மீளுருவாக்கம் அல்லது உள்ளுணர்வை குறிக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.